ஆனா இப்ப அந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உங்களுடைய அந்த திமுக கூட்டணிக்கு சவாலா இருக்குமா?
இந்த கூட்டணி வந்து ஒரு புதிய கூட்டணி கிடையாது. 2021 இருந்தாங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா தான் சந்திச்சாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் 2024 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவருடைய கட்சி தொண்டர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இந்த பாஜக தங்களோடு கூட்டணி வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் அது எடுபடாது, தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜக இருப்பதால் அவர்களுடைய நம்பகத்தன்மை குறைகின்றது, அதாவது அதிமுகவோட நம்பகத்தன்மை குறைகின்றது என்ற உண்மையை புரிந்து கொண்டு அவருடைய கட்சி தலைவரோட நீங்கள் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாவே ஒரு கான்ஷியஸ் டிசிஷனாக இதுல இருந்து பிரிஞ்சாங்க. பாஜகவும் ஒரு பெலிஜரண்ட் லீடர்ஷிப் கடியில் இருந்தது அப்போ தமிழ்நாட்டில். அவர்களும் ஒரு எக்ஸ்ட்ரீமாக சில சமயங்களில் நடந்துக்கிட்டதுனால பிரிஞ்சுட்டாங்க. அவங்க ஒன்றா இருக்கும் போதும் 21 ஜெயிக்கல, பிரியும் போதும் 24 ஜெயிக்கல, இப்போ திருப்பி சேர்ந்துருக்காங்க. ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேர்ந்திருக்கிறதுன்றது ஒரு விரும்பி சேர்ந்த மாதிரி எனக்கு படலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி இவர்கள் சேர்த்திருக்கிற மாதிரி தான் எனக்கு படுது. இது ஒரு இந்த கன் ஷாட் வெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. துப்பாக்கி முனையில போய் மாப்பிள்ளையை மிரட்டி கொண்டு கடத்தி கொண்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்க. யூபியில எல்லாம் நடக்குமா இந்த மாதிரி. யூபியில் வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பாஸ் ஆகிற பையன் இல்லைன்னா பையனை வந்து அந்த கிராமத்தில் இருக்கவங்க வந்து கடத்திட்டு கொண்டு போய் ஒரு பொண்ணுக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இது ஒரு கன் ஷாட் வெட்டிங்காக தான் நான் பார்க்குறேன்னு ஒழிய, கீழே இருக்கிற காடர் அதில் நடுநிலையில் இருக்கிறவர்கள் விரும்பி இந்த கூட்டணியை சேர்ந்த மாதிரி எனக்கு படலை. அது பாஜகவுக்கு இந்த கூட்டணி தேவை, அதிமுகவில் இருக்கும் சிலருக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட காரணங்களுக்காக இந்த கூட்டணி தேவை. அதனால் அது ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸை நான் பார்க்கல.